எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி இல்லைங்களா? இப்படி இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுதே சங்கடங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள் அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நன்னாள் அன்னைக்கு, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால வரக்கூடிய சுக்ரஹோரி நேரம் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரஹோரி நேரத்தில் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களையும், செல்வம் மலை போல சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருவர் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று பண கஷ்டமாக இருக்கும், மன கஷ்டமாக இருக்கும். இப்படி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகியோடி போகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு நமக்கு துணை புரியும். நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதில் விநாயகருக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி விநாயகருடைய மனதை குளிர வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம கேட்டதற்கும் மேலான வரங்கள் அனைத்தையுமே வாரி வாரி விநாயகர் பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சதுர்த்தி அப்படிங்கிறது எந்த கிழமையோடு வந்தாலுமே ரொம்பவுமே சிறப்பு தான். அதுவும் குறிப்பிட்டு சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால செல்வகடாட்சம் வீடுகளை நிறையணும் அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரி நேரத்தில் விநாயகர் பெருமானையும் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் செல்வமழை பொழிவதற்குண்டான அருள் கிடைக்கும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்தில் வருது இல்லைங்களா? அப்படி அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே செய்துக்கோங்க. பெரும்பாலும் நிறைய பேர் வீடுகளில் விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்திற்கு சதுர்த்தி அப்படிங்கிற காரணத்தாலேயே நல்ல வாசமுள்ள மலர்கள் வைத்திருப்போம். ஒரு சிலர் அருகம்புல் வைத்திருப்போம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எருக்கம்பூ மாலை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை கூட வாங்கி தொடுத்து அணிவிப்பது அப்படிங்கிறத செய்திருப்போம். இப்படி நம்ம எத்தனை செய்திருந்தாலும் சரி, அந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்து விநாயகர் பெருமானுடைய ஸ்லோகங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு விநாயகர் பெருமானுடைய அருளாசியானது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுவும் சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு குறித்த வழிபாடு கட்டாயம் நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே விலக்கி பணப்புழக்கம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்று தருவதாகவும் நம்பப்படுது. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பன்னீர் கொண்டு பிசைந்து மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. ஒரே ஒரு குங்கும பொட்டை வச்சிருங்க. அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அருகம்புல் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் நம்ம வைத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கும் நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இதை தொடர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குறித்த பரிகாரத்தையும் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்கிற அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுக்கு நிறைய பொருள் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பச்சை நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை ஏன் குறிப்பிட்டு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நிறமும் கூட.
அதனால் ஒரு பச்சை நிற வஸ்திரம் புதுசாக நீங்கள் ஒரு ஜாக்கெட் பிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அது புது ஜாக்கெட் பிட்டாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒரு சிறிய அளவு கூட நீங்கள் தனியாக வெட்டி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பன்னீரில் முக்கி எடுத்து முன்கூட்டியே ஆற வச்சு வச்சுக்கணும். இப்படி நம்ம எடுத்த அந்த பச்சை நிற வஸ்திரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது கூடவே ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்துட்டு இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துருங்க. இதுக்கு அடுத்தபடியாக வெற்றிக்கு வித்திடக்கூடிய வேர் அப்படின்னு பார்த்தா வெட்டி வேர். இது விநாயகர் பெருமானுக்கு உகந்த வேர் வகைகள்லையும் ஒன்று. அதனால கொஞ்சம் வெட்டி வேரை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு முடிச்சா நீங்கள் தயார் பண்ணிட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்திருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் மாலை நேரத்தில் இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சதுர்த்திக்காக விரதம் இருந்து விரதத்தை மாலை நேரத்தில் முடித்தவங்க கூட தொடர்ந்து வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். சரி, இந்த முடிச்சை நம்ம தயார்படுத்தி வைத்தாச்சு. அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மணமுள்ள மல்லிகை இல்லை முல்லை எது கிடைத்தாலும் சரி அதை நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. தனித்தனி மலர்களாக இருக்கு இல்லைங்களா, அதை நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஒருவேளை நிறைய மலர்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் மூன்று மலர்களையாவது நம்ம எடுத்துக்கணும். ஓம் செல்வ கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயார்படுத்திருக்கக்கூடிய முடிச்சுக்கு பக்கத்துலேயே நீங்கள் அந்த பூக்களை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்னாடி காமிச்சிட்டு அடுத்ததாக நீங்கள் அந்த முடிச்சுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி இந்த குறித்த நன்னாளில் குறித்த நன்னேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த முடக்கங்களையும் தீர்த்து பணம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். சரி, இந்த விஷயம் எல்லாமே செய்தாச்சு. இப்போ அடுத்ததாக நீங்கள் இந்த சுக்கிரஹோரி நேரம் முடியறதுக்கு முன்னாடியே மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகளையும் சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். நாமாவளிகள் சொல்ல தெரியும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒருவேளை தெரியல அப்படின்னு சொன்னால் கூட ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு கூட நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தொடர்ந்து சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை கட்டாயம் நம்ம ஆறு முறையாவது உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஆறு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த எண் அப்படிங்கிறதால கண்டிப்பாக ஆறு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி இந்த குறித்த நன்னால நம்ம இந்த வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா நிறைவாக நம்ம அந்த முடிச்சு என்ன செய்யணும், நம்ம அர்ச்சித்த மலர்களை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலர்கள் அனைத்தையுமே தொடுத்து விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த முடிச்சை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படத்திற்கு பின்னாடியோ இல்லை முன்னாடியோ எங்கே இடம் இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. மஞ்சள் பிள்ளையார் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா துளசி மாடம் இருக்குது அப்படின்றவங்க துளசி மாடத்தில் நீங்கள் மறுநாள் சனிக்கிழமை நாளின் பொழுது வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இல்லை ஓடுகின்ற நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் மறுநாள் அந்த நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ அந்த முடிச்சை நீங்கள் எத்தனை நாள் வைத்திருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வைத்திருங்க. இந்த சதுர்த்தியில் ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த குறிப்பிட்ட நன்னேரத்தில் வழிபாடு செய்து அர்ச்சித்து அந்த முடிச்சை வைத்து ஒவ்வொரு நாளுமே தீபதூப ஆராதனை காட்டும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வ தடைகளும் உடைத்தெறியப்படும், செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்படி இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் விநாயகர் பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் சேர்த்து வணங்கும் பொழுது இனிப்பில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வைத்து வணங்கணும். சர்க்கரை பொங்கல் இல்லை கல்கண்டு கூட நீங்கள் வைத்து வணங்கலாம். இந்த வைகாசி மாதத்தில் கல்கண்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக கல்கண்டு இல்லைனா சர்க்கரை பொங்கல் இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக செய்து வைத்து வணங்குங்க. வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பகிர்ந்து கொடுப்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முடிச்ச நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் விநாயகர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆலயத்தினுடைய கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த குறித்த நன்னால நம்ம செய்த வழிபாடு, அதுவும் நம்ம சொன்ன போற்றிகள், நம்ம சொல்லி அர்ச்சித்த விதம், இது அனைத்துமே விநாயகர் பெருமானுடைய அருளாசியை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். வைகாசி மாதம் அப்படிங்கிறதே நமக்கு வளமை நல்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் விசேஷமாக கருதப்படக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நமக்கு சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் இல்லைங்களா? இப்படி இந்த அதிர்ஷ்டமான வாய்ப்பை தவற விடாமல் இந்த குறித்த நன்னாள் அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நான் சொன்ன முறையில் வழிபாடு அனைத்துமே செய்து சிறப்பான பலன்கள் அனைத்துமே பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.